சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
சார், இது லேடிஸ் ஹாஸ்டல். அந்த பெரியம்மா மட்டும்தான் உள்ள விட முடியும். உங்களை உள்ள விட முடியாது. வெயிட் பண்ணுங்க.
சரி. என் பொண்டாட்டி மாதிரியே எல்லாரும் திமிரு பிடிச்ச கழுதைகளா இருக்கு.
சும்மாருடா ராஜா, உன்னை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? சுவாதி கிட்ட பக்குவமா பேசி அவ மனச மாத்தி காஞ்சனா கிட்ட அவளை கொண்டு போய் விடணும்.
அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. சுவாதி வந்தோடனே பொட்டியை தூக்கிட்டு வர சொல்லி காஞ்சனா கொண்டு போய் விட்டுற வேண்டியதான்.
டேய், இந்த அவசர புத்தி ஆவேசமும் தாண்டா இன்னைக்கு சுவாதியும் காஞ்சனா இந்த அளவுக்கு பிரிச்சு வச்சிருக்கு. நீ ஒன்னும் பேச வேண்டாம், சுவாதி கிட்ட நானே பக்குவமா பேசிக்கிறேன்.
சரி.
பாட்டி, மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
சுவாதி, நீ எப்படி இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மாமா. இன்ஃபேக்ட் வீட்ல இருக்கும் போது தான் அனாதை மாதிரி தோணுச்சு. இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு. ஓகே, சுவாதி பொண்ணு தனியா இருக்காளே, அவ நல்லா இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா? இல்ல காஞ்சனா மேடம் உங்களை தூது அனுப்பிச்சிருக்காங்களா?
சுவாதி, நாங்க வந்தது
தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா. எதுவா இருந்தாலும் நேரடியா பேசி சால்வ் பண்ணிக்கிறதா என்னோட பாலிசி. அம்மா கிட்ட இந்த குணம் இல்லாததாலதான் இன்னைக்கு எல்லாரையும் விட்டு தனியா நிக்கிறாங்க.
சுவாதி, இல்ல சுவாதி, காஞ்சனா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா நிக்கிறா. அவ படாத கஷ்டம் இல்லைன்னு உனக்கே தெரியும். இப்ப அவ இருக்கிற சூழ்நிலையில நீ இப்படி பண்ணலாமா சொல்லுமா?
காஞ்சனாவும் பிடிவாதமா என் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நீயும் இந்த நேரத்துல உங்க அம்மாவை விட்டுட்டு வந்தா எப்படிமா?
போதும் மாமா, நீங்க ரெண்டு பேரும் இதுக்காக தான் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ரூமை விட்டு வெளியிலே வந்திருக்க மாட்டேன்.
இப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா. உன் கோவம் நியாயம் இல்லைன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறேனா? நீ கல்யாணமாகி போற வரைக்கும் தாயும் பொண்ணு என்னைக்கு பிரிஞ்சிருக்க கூடாதுமா. அது ரொம்ப பெரிய தண்டனை. வயித்துல தினமும் நெருப்ப கட்டிக்கிட்டு ஒரு பொம்பளை எப்படிமா இருக்க முடியும்?
பாட்டி, ஏன் இத்தனை வருஷம் புருஷனை பிரிஞ்சிருந்தாங்கல்ல, அதே மாதிரி பொண்ணை பிரிஞ்சிருக்கலாம்ல?
சுவாதி, உனக்கு தெரியாது, உங்க அப்பா விஷயம் வேற.
என்ன வேற? நந்தினிக்கும் என்னோட வயசு தானே. நீங்க இல்லாம அம்மாவோட மட்டும் இருடின்னு சொன்னா அவ இருப்பாளா?
இவ்ளோ இவ்ளோ பாசம் இல்லாதவங்க நான் பிறந்து போவே எனக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொன்னு இருக்க வேண்டியதானே? எதுக்காக வளர்க்கணும்? இங்க பாருங்க, எனக்கு அம்மா மட்டும் போதாது, அப்பாவும் வேணும். அவரோட மும்பை அட்ரஸ் எனக்கு கொடுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா இருந்தா குடிசையா இருந்தாலும் வருவேன், கூழா இருந்தாலும் குடிப்பேன்.
இல்ல சுவாதி.
மாமா, நீங்களாவது என் கூட வாங்க, மும்பைக்கு போய் அப்பாவை கூட்டிட்டு வரலாம்.
இல்லம்மா, அவர் வரமாட்டாருமா.
எப்படி வரமாட்டார்னு சொல்றீங்க? என் பர்த்டேவை கூட ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர் லெட்டர் அனுப்பிச்சாருல. எனக்கு லஞ்ச் பெல் அடிச்சுட்டாங்க, நான் சாப்பிட போறேன். நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. தூதா தானே வந்தீங்க, தூதா அமிச்சுங்க கிட்ட போய் சொல்லுங்க. அப்பா அம்மா சேர்ந்து வந்தாதான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். பாட்டி, நீ எதுக்கு இப்படி வெயில் எல்லாம் அலையற? பாக்கணும்னா சொல்லு, நான் வந்து உன்னை பார்த்துட்டு போறேன். உடம்பு பாத்துக்க, வரேன்.
சுவாதி.
சரி வாமா, வீட்டுக்கு போலாம்.
The carbon dioxide.
Nandini, என்ன இப்படி விடாம இருமிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண இருமல் தான்.
சரி சரி, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கு, காலையில எழுந்திரிச்சு படிச்சுக்கலாம், சரியா?
இல்லைம்மா, இன்னொரு 10 நிமிஷம்தான்.
சொன்னா கேட்க மாட்டியே. அடுத்த வருஷம் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியுமானே தெரியல. அவன் என்னடானா விழுந்து விழுந்து படிச்சிட்டு இருக்கான். எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்.
என்னம்மா ஏன் இப்படி இரும்புற? உடம்பு சரியில்லையா?
ஒன்றும் இல்லை பாட்டி, சாதாரண இருமல் தான். நீங்கள் படுத்துக்கோங்க.
கட்டில போய் படுக்க வேண்டியதானே, ஏன் இங்கே வந்து படுக்கிற?
தூக்கம் வரல பாட்டி.
சரி படுத்துக்கோ படுத்துக்கோ, படுமா. நந்தினி, ஏம்மா ஏன் இப்படி இருமுற? இரு இரு, நான் தைலம் தடவுறேன்.
என்ன நந்தினி இருமிக்கிட்டு இருக்கா?
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, சரியாயிடும்.
நந்தினி, ஏமா ஏன் இப்படி இருமிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா, சாதாரண இருமல் தான்.
என்னம்மா?
பாட்டி, எனக்கு கொஞ்சம் ஹாட் வாட்டர் வேணும்.
தெரியலையே. சரிம்மா.
இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்டா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நீ பிள்ளைய பார்த்துக்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். என்னம்மா விடாம இருமிக்கிட்டு இருக்கிற? உன் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ஏதாவது ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? இந்தா,
இல்லைப்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
குடிமா.
படிக்கிற பொண்ணு நீ, உடம்ப பத்திரமா பார்த்துக்க வேணாமாமா?
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இப்போதான் தொண்டைக்கு இதமாக இருக்கு.
என்னம்மா நீ, உன்னை புத்திசாலி பொண்ணுன்னு நினச்சா நீ சாயந்தரமே சொல்லியிருந்தா உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருப்பேனல்ல.
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா.
ஒன்றும் இல்லைன்னு எப்படி இருமுன பாருமா. இந்த நேரத்தில் டாக்டரும் இருக்க மாட்டாங்க. ஏமா 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கும்ல?
ம்
வாமா, அங்கேயாவது போயிட்டு வந்துடலாம்.
அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் படுங்கப்பா. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் போய் படுத்துக்கோங்க, நான் தூங்கிடுறேன்ப்பா.
இல்லைம்மா, நான் பக்கத்துலேயே இருக்கிறேன்.
வேண்டாப்பா, நீங்கள் போங்கப்பா, போங்கப்பா.
நீ கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கம்மா.
சரிப்பா.
ஏதாவது ஒன்றா என்னை வந்து எழுப்பு.
சரி போடா, நீ போய் தூங்கு. வாமா, நீ படுத்துக்கோ.
நீங்களும் படுத்துக்கோங்க பாட்டி.
ம்.
ராஜா,
என்னம்மா?
ஒன்னும் இல்லப்பா, ஒன்னும் இல்ல, நீ படுத்துக்கோ. நந்தினி தூங்கிட்டா, நந்தினி தூங்கிட்டா.
நான் சொன்னதுதான். இப்ப நீ வாங்கிட்டு வானா போய் வாங்கிட்டு வா.
அது எப்படிங்க முடியும்? தப்புங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க உங்க மனசுக்கு தோணுன மாதிரி நடந்தீங்க. இதுக்கு மேலேயாவது நான் சொல்றதை கேட்டு நடங்க. அப்பதான் நம்ம குழந்தைங்க நாளைக்கு நல்லா இருக்கும்.
நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா? எத்தனை வாட்டி நீ கேட்கறது உங்ககிட்ட? வேதாளம் மாதிரி உன் பின்னால சுத்திட்டே இருக்கணுமா? நான் என்ன வட்டிக்கா பணம் கேட்டேன்? உன்ன
ஐயோ, எனக்கு வலிக்குது, விடுங்க.
வலிக்கட்டும்டி, வலிக்கட்டும். எனக்கு எவ்வளவு வலிக்கும்? நம்ம பசங்க மேல எனக்கு அக்கறை இல்லையா? அவங்களுக்கு லட்ச லட்சமா பணம் சேர்க்கறேன்னு எனக்கு ஆசையா இருக்காதா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளை 10 மணிக்கு டைம் தரேன், அதுக்குள்ள ரிசல்ட்டை சொல்லு.
நான் முடியாதுன்னு சொல்லலைங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
தலை வலியும் வயிற்று வலியும் அவன் அவனுக்கு வந்தாதான் புரியும். என் அவசரம் புரியாதா உனக்கு? நான் சொன்னது நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது. அண்ணனை கேட்டு வீட்டை வித்து சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வா. 10 பைசா வரதட்சணை வாங்காம உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் என்ன இடிச்ச வாயினா?
என்னங்க, 1000 தடவை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். சின்ன வயசுலயே என்னை பெத்தவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க 3 பொம்பளை பிள்ளைங்க. எங்க அண்ணன் தான் மூத்தவர். அவர் தான் இருக்கிற சொத்தெல்லாம் வித்து எங்களை படிக்க வச்சாரு. என் அக்காங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. கடைசியா இருக்கிற வீட்டையும் அடமானம் வச்சு என் கல்யாணத்தை முடிச்சு வச்சாரு. 37 வயசுக்கு மேலதாங்க அவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப அவருக்கு குடும்பம், குழந்தை, குட்டிங்கன்னு எல்லாம் ஆயிடுச்சு. இப்ப போய் குடியிருக்கிற வீட்டை வித்து அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்கன்னு நான் எப்படிங்க அவர்கிட்ட கேட்பேன்?
சொச்சோ பாவமே.
நல்லா யோசிச்சு பாருங்க. மிச்சம் மீதி இருக்கிற அப்பன் சொத்தையும் வித்து பங்கு போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. அதுல அதிகமா பணம் வாங்கி இருக்கிறது நாம தான். அதையும் அழிச்சிட்டீங்க. இப்ப போய் மறுபடியும் பணம் வாங்கிட்டு வான்னு சொன்னா எங்கிருந்து வாங்கிட்டு வர்றது?
எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. பிசினஸ் பண்ண பணம் வேணும். முடியுமா முடியாதா?
முடியாது. நீங்க கவர்மெண்ட் வேலையில இருக்கிறீங்கன்னு தான் எங்க அண்ணன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அங்கேயும் தில்லுமுல்லு பண்ணி அந்த வேலையை விட்டுட்டீங்க. அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பணம் செலவு பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாத்தினாருன்னு ஞாபகம் இருக்கா?
இத பாருங்க, இப்போ எங்க அண்ணன் இங்க வந்துட்டு போயிட்டு இருக்காருன்னா அது உங்களுக்காகவும் எனக்காகவும் இல்ல. நாம பெத்திருக்கோமே 4 பிள்ளைங்க, அதுங்க பட்னியா இருக்க கூடாதுன்னு தான் அப்பப்போ வந்து 50 100 கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அதையும் நீங்க புடுங்கிட்டு போயிடுறீங்க. அவர் ஒண்ணும் பெரிய வேலையில இல்லைங்க, சாதாரண பிரிண்டிங் பிரஸ்ல வேலை செய்யறாரு. இருக்கிற வீட்டையும் புடுங்கிட்டா அவர் எங்க போவாரு?
என்னடி எழுத்து எழுத்து பேசிட்டே இருக்கானே?
டேய் தீபக், வேண்டாம்டா, வேண்டாம்.
அம்மா விடுமா, அம்மா அம்மா
அம்மா சொல்றது கேளுடா, தப்புடா, விடுடா. டேய் வேண்டாம்டா,
அம்மா விடுமா.
டாய், என்னடா ஓவரா துள்ற?
வேணாம், சொன்னா கேளு.
நான் உங்க அப்பாங்கிறத மறந்துடாத.
ஒன்னு தடவை அம்மாவை கை நீட்டி அடிக்கிற தள்ளுற வேலை வச்சுக்கிட்ட நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஐயோ டேய் தீபக், அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். இது எனக்கும் அப்பாவுக்கும் உள்ள விஷயம். மாமா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வான்னு அவர் சொன்னா இது பெரியவங்க சம்பந்தப்பட்ட விஷயம்டா.
ஏன் எதிரில் இந்த ஆள் பேசக்கூடாது?
இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டாருப்பா. நீ போய் தூங்கு.
அம்மா
என்னோட தலை எழுத்துடா, நான் அனுபவிச்சுதான் ஆகணும். என்னை பத்தி நீ கவலைப்படாத ராஜா. போ, போய் தூங்கு. போடா செல்லம்.
என்னடி வீட்டுல ஒரு ரவுடியை வளர்த்து வச்சிருக்க? எல்லாம் நீ கொடுக்குற இடம் தானே?
அவன் பண்ணதுல என்ன தப்பு? நீங்க அடிச்சிட்டு இருப்பீங்க, அவன் பாத்துட்டு இருப்பானா?
என்ன தப்பா? அப்பனை குத்துறதையே கத்தி தூக்கிட்டு வரான், என்ன தப்புன்னு கேக்குறேனே?
ஏங்க, உங்க தங்கச்சி குழந்தை குட்டியோட வந்துட்டு இருக்கா.
என்ன லட்சுமி வந்திருக்காளா?
ம்.
ஏமா அப்படி கோவமா சொல்ற?
ஏன் பேசாம என்ன பண்றது? நாம 4 பெத்து வச்சிருக்கோமே, அவங்கள காப்பாத்த வேண்டாமா? இப்படி தங்கச்சி தங்கச்சின்னு அழிச்சிட்டு இருந்தீங்கன்னா நாம நடுத்தருவில் தான் நிக்கணும்.
அண்ணா
வாங்க.
வாமா லட்சுமி, வா உட்கார். என்னம்மா எப்படி இருக்க? என்ன சமாச்சாரம்? என்ன திடீர்னு வந்திருக்க?
காசு பணம்லாம் ஒன்னும் கேட்க வரலண்ணா. குழந்தைங்களை கூட்டிட்டு கோயிலுக்கு போலான்னு வந்தேன். அண்ணன் வீடு பக்கத்துல தானே, ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏமா போய் சொல்ற? நடந்ததை சொல்ல வேண்டியதானே?
என்னம்மா என்ன நடந்துச்சு?
நேத்து நைட்டு அப்பா அம்மாவை போட்டு நல்லா அடிச்சிட்டாரு மாமா.
அப்படியா?
உங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான், அதையும் வித்து பணத்தை கொண்டு வான்னு அப்பா பிரச்சனை பண்றாரு மாமா.
குடுப்போண்டி, குடுப்போம், நல்லா குடுப்போம். ஊரு கிளைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் உங்க மாமா தான் கிடைச்சாரா? நாங்களும் 1 2 4 பெத்து வச்சிருக்கோம். அதுங்களெல்லாம் வளர்க்க வேண்டாம், நடுத்தருவுல நிக்க வைக்க முடியும். இத பாரு லட்சுமி, இன்னொரு தடவை பணம் கேட்டு இப்படி வந்த அப்புறம் நல்லா இருக்காது, சொல்லிட்டேன்.
அத்தை, அம்மா கை நீட்டி பேசாதீங்க. அம்மா திட்டினா எனக்கு கோபம் வரும்.
டேய் நீ வேற சும்மா இருடா. இவன் வேற என்ன, அவங்க அப்பா சத்தம் போட்டா அடிக்க போறான். கோவத்துல என்ன 2 அடி அடிச்சிட்டா கொலை பண்ணுவேன்னு மிரட்டுறானே.
அப்படியா? தாய்க்கு பரிஞ்சு பேச ஒரு புள்ள இருக்கான்னு சந்தோஷப்படுமா? தீபக், கீப் it up. உனக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்கு. பிற்காலத்துல பெரிய ஆளா வருவான்.
நீங்க வேற என்ன, அவன் எதிர்காலத்தை நினைச்சு நானே பயந்து போயிருக்கேன்.
ஏமா பயப்படுற? பெத்தவங்க மேல பாசம் இருக்கிற எந்த குழந்தையும் சோட போகவே போகாது.
குழந்தைங்க பாசம் வச்சு என்ன பண்றது, புருஷன் சரியில்லையே.
விடுமா, கால போக்குல மாப்பிள்ள திருந்துவாரு. அப்புறம் பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு, விற்க முடியாது. வேணா ஏதாவது ஒத்தி வச்சு பணம் வாங்க முடியுமான்னு பாக்குறேன்.
ஒரு முயற்சி தான், கட்டாயம் பணம் கிடைச்சிடும் நம்பிடாத. ஏன்னா ஏற்கனவே நிறைய வாங்கிட்டேன், தங்கச்சிக்குன்னு செஞ்சுதானே ஆகணும். இந்தா இதை கை செலவுக்கு வச்சுக்க.
ம், என்னையே பாக்குற, வாங்கிக்கோ.
அப்புறம் பசங்களை 2-3 நாளைக்கு இங்க விட்டுட்டு போ. அவகிட்ட சொல்லி கறிமீன் ஆக்கி போட சொல்றேன். பாவம் ரொம்ப வாடி போயிருச்சுங்க.
வேண்டாம் அண்ணே, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
அம்மா, மாமா வீட்ல 2 நாள் தங்கிட்டு வரோம்மா. தம்பியை நான் பாத்துக்கிறேன்.
நான் அம்மா கூடயே போறேன். அம்மா எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் நான் இருப்பேன்.
அது சரி, நீ அவளோட பாடி கார்டு தானே, அவனை மட்டும் கூட்டிட்டு போயிடுமா?
போயிட்டு வரேன் அண்ணே.
ம்.
வரேன்னா.
ஆ.
ஏண்டி பணத்தோடு வான்னு சொன்ன வெறுங்கோட வந்திருக்க? முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே உன்னால கால்னாக்கு பிரயோஜனம் இல்லை. உன் உடம்புல போட்டு நகை கிடையாது. அண்ணன் வீட்டிலேருந்து பணம் வர இல்லைன்னு சொல்லிட்ட. இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து என்னடி பிரயோஜனம்? வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, விட்டுடுங்க, குழந்தைங்க அனாதை ஆயிடும். என்ன விட்டுடுங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுற, விட்டுடுங்க. வேணாங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க. ஐயோ எனக்கு வேணாங்க, என்ன விட்டுடுங்க, வேண்டாங்க, ஐயோ வேணாங்க, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க.
சத்தம் போட்ட கழுத்துல வச்சு கொன்னுடுவேன். வா.
ஐயோ வேணாங்க, என்னங்க வேண்டாங்க, வேண்டாங்க, என்ன விட்டுடுங்க. ஐயோ ஐயோ விட்டுடுங்க, வேணாங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க. ஐயோ என்னங்க வேண்டாங்க, வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, விட்டுடுங்க, ஐயோ என்ன விட்டுடுங்க, வேணாங்க.